காரியம் மாறுதலாய் முடிந்தபோது என்ன நடந்துச்சுன்னா வாசித்தோம், மொர்தெகாய் மென்மேலும் பெரியவனானான். எப்படி சொல்லுங்க, எப்படியானான்? பெரியவனானான். பத்தாம் அதிகாரம் ரெண்டு மூணாம் வசனம் டிஸ்பிளேல போடுங்க. பத்து மூணு. மொர்தெகாய் ராஜாவாகிய அகாஸ்வேருக்கு ரெண்டாவது ஆனவனும் யூதருக்குள்ளே பெரியவனும். அப்போ காரியம் மாறுதலாய் முடியும் போது கர்த்தர் உங்களை பெரியவர்களாய் மாற்றுவார். கர்த்தர் நம்ம கொடுத்த வாக்குத்தத்தம் ஏசாயா நாற்பத்தொன்று பதினைந்து, நீ மலைகளை மிதித்து நொறுக்கி. அப்படிதான் நீ என்ன செய்வாய்? மலைகளை மிதிப்பாய். உள்ளதுல உயரமானது என்னது? சத்தமா சொல்லுங்க. நேற்றைக்கு வந்தவங்க ஸ்பீடாக சொல்லிட்டோம், மலை. இப்போ நம்மளை எப்படி ஆக்குறாருன்னா, நீ மலையை என்ன செய்வாய்? மிதிப்பாய். அப்ப நீ மலையை மிதிப்பாய்னா நீ யாரை காட்டிலும் உயர பெரிய ஆளா மாறுகிறாய்? சொல்லுங்க, மலையை காட்டிலும் பெரிய. இப்போ உனக்கு உயரமாய் தெரிந்த மலை நீ பெரியவன் ஆனபடினாலே அந்த மலை உனக்கு காலுக்கு கீழே. இதான் நான் நேற்றைக்கு சொன்னேன் நினைக்கிறேன், அப்படிதானே? அந்த மலை நம்ம காலுக்கு கீழே. அப்போ மிதிச்சு நொறுக்கி ஒண்ணுமில்லாம ஆக்கும். அப்போ சில நேரம் பிரச்சனையை மாற்ற மாட்டாரு, பிரச்சனையை காட்டிலும் ஒன்ன பெரியவனா கத்த மாத்துவாரு. ஆமே, புரிகிறவங்க ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப எதெல்லாம் உங்களுக்கு பெருசா தெரியுதோ அதெல்லாம் உங்க காலுக்கு கீழே. ஐயோ, நேற்றைக்கு இருந்த ஃபயர் கூட வரலையே. பக்கத்துல உங்க கையை கொடுத்து சொல்லுங்க, எதெல்லாம் உங்களுக்கு பெருசா தெரியுதோ அது எல்லாம் உங்க காலுக்கு கீழே. ஆமேன். கடன் உன் காலுக்கு கீழே, வியாதி உன் காலுக்கு கீழே, தரித்திரம் உன் காலுக்கு கீழே, வியாதி உன் காலுக்கு கீழே, நீ அனுபவிக்கிற பிரச்சனை அனைத்தும் உன் காலுக்கு கீழே. ஒன்ன அது எல்லாவற்றுக்கும் மேலாய் கர்த்தர் பெரியவன் ஆக்கிட்டாரு, கர்த்தர் உயர்த்தி விட்டார். எல்லாரும் சொல்லுங்க, இயேசுவை தவிர அனைத்தும் எனக்கு கீழே. ஆண்கள் வரலையே சத்தம் ஒரு ஆண்களுக்காக நான் டயத்தை நீங்க எடுக்கிறீங்க, அதுக்கு நீங்க கணக்கு கொடுக்கணும். சத்தமா சொல்லுங்க, இயேசுவை தவிர. ஆண்கள் சத்தம் கேட்கட்டும், இயேசுவை தவிர அனைத்தும் எனக்கு கீழே. அப்படிதானே? இதுவரைக்கும் ஆ மொர்தெகாய்க்கு மேல எல்லாம் இருந்துச்சு. இப்போ அவன் எப்படி மாறின பெரியவனானான். இப்போ அவனுக்கு மேல ஒரு ஆள்னா ராஜா மட்டும்தான், மீதி அனைத்து அவனுக்கு கீழே. அதிகாரம் கீழே, மனிதர்கள் கீழே, அரண்மனையிலேருந்து எவ்வளோ எவ்வளோ பெரிய அதிகாரம் இருந்தாலும் எல்லாம் இப்போ யாருக்கு கீழே வந்துட்டாங்க? மொர்தெகாய் கீழே. ஏன்னா மொர்தெகாய் கர்த்தர் இப்போ எப்படி மாற்றிட்டாரு? பெரியவனாய் மாற்றிட்டாரு. என்னை நான் இந்த வேடை விசுவாசிக்கிறேன். காலையில் ஜெபிக்கும் போது இந்த வேடை தந்து நான் எல்லாரையும் இந்த வேடை இங்கே பே இன்னைக்கு பேசணும்னு ஒரு சிந்தை உண்டாச்சு. எல்லாரையும் உங்கள் உங்கள் கீழே கர்த்தர் கொண்டு வர்றாரு. அனைத்து உங்கள் கா கீழே ஒன்றே ஒன்று மட்டும்தான் நமக்கு மேலே, அது நான் ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு மட்டுமே. ஆமேன்னு சொல்லுங்க. ஒன்று கூட சொல்லி முடிக்கிறேன். இன்னொன்று எது நமக்கு கீ ஏன் நம்ம பெரியவன் ஆக்குறாருன்னா, இதான் இந்த காலையில் ஆவியன் சிந்தையில் போட்ட வேடு. அந்த எஸ்தர் ஆமேன் பத்தாம் அதிகாரம் அந்த வசனத்தை டிஸ்பிளேல கிடக்குன்னு நினைக்கிறேன். நான் திரும்ப வாசிக்கிறேன். இரண்டாவது ஆனவனும் யூதருக்குள்ளே பெரியவனும் தன் திரளான சகோதரருக்கு பிரியவனுமா பிரியமானவனுமா இருந்து அன்றி தன் ஜனங்களுடைய நன்மையை நாடி தன் குலத்தார் குலத்தாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாக பேசுகிறவனுமா இருந்தான். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சத்தமாக ஹல்லேலூயா. ஒரே வார்த்தையில் சொல்றேன், இவன் பெரியவனான போது பெரியவன் பெரியவன் ஆவதற்கு முன்பாக எஸ்தருக்கு மட்டும் பயனுள்ளவனாய் இருந்தான். பெரியவன் ஆன போது ஆமேன் தன் திரளான சகோதரருக்கு பிரியமான். அப்போ பெரியவனான போது ஆமென் அனைத்து யூத ஜனத்துக்கும் இவன் பயனுள்ளவனாய் மாறினான். சத்தமா ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்து தன் குலத்தாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாக பேசுகிறவனாய் கர்த்தர் வைத்தார். ஒரே வேடு, நீ நீ பெரியவனாக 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 உன் நிமித்தம் ஆசீர்வதி ஆசீர்வதிக்கப்படுகிறவருடைய எண்ணிக்கை அதிகமாகும். நான் சொல்ற எத்தனை தெளிவாக புரியுது? ஆமென். இப்போ நீ பத்து பேருக்கு பிரயோஜனம் உள்ளவனா இருக்கிறான்னு அந்த அளவுக்கு பெரியவனாகிறாய். இன்னும் நீ பெரியவனாகும்போது நூறு பேருக்கு பயனுள்ளவனாய் மாறுகிறாய். இன்னும் பெரியவனாகும் போது ஐநூறு பேருக்கு பயனுள்ளவனாய் மாறுகிறாய். இன்னும் பெரியவனாகும் போது ஆயிரம் பேருக்கு பயனுள்ளவனாக நீ பெரியவனாக ஆக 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 உன் மூலம் பயன்படுகிறோட எண்ணிக்கை, உன் மூலம் ஆசீர்வதிக்கப்படுகிற எண்ணிக்கை அது பெருகி கொண்டே இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு பெரியவனாகன்னு தெரியுமா? முழு உலகத்துக்கும் நாம் பயன்படுகிற அளவிலே கர்த்தர் நம்மை பெரியவர்களாய் மாற்றுவாராக. புரியுதா உங்களுக்கு? முதல்ல எஸ்தருக்கு மட்டும்தான் யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்தான். இப்போ முழு யூத குலத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக மாறிட்டான். முழு என்ன சொல்ல, தன் குலத்துக்கே பயனுள்ள மாற்ற திரளான சகோதரருக்கு. ஆமாம், அந்த வேர்டு என்ன ரொம்ப டச் பண்ணிச்சு. திரளான சகோதரருக்கு. எல்லாரும் சொல்லுங்க எப்படி? முதல்ல கொஞ்சம், ஒன்று ரெண்டு, இப்போ திரளான சகோதரருக்கு. ஆமே. நான் என்னை பார்த்து நானே சொல்கிறேன், மனோஜ் முழு இந்தியாவுக்கும் பயன்படுகிற அளவிலே கர்த்தர் வைப்பாராக.
என்னுடைய என்னுடைய தரிசனத்தில் ஒன்று, என் நிமித்தம் இந்தியாவில் உள்ள ஆமேன் அத்தனை மாநிலங்களிலும் நம்மூல ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இது என்னோட ஒரு பெரிய தஸ் நான் என்னோட பர்சனல் பிரேயர் ஜெபிங்க, ஆண்டவரே இந்தியாவில் எத்தனை மாவட்டம் இருக்குன்னு தெரியாது எனக்கு, அத்தனை மாவட்டங்கள்லையும் மனோஜ் மூலம் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டாம்ப்பா. இது இது என்னுடைய ஒரு ஏக்கம் ஏக்கம் ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் அவங்க ரட்சிக்கப்படணும். அப்போ இந்த பாஸ்டர் மூலம் நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன், ரட்சிக்கப்பட்டேன். இது எப்போ நடக்குன்னா, நான் எந்த அளவுக்கு பெரியவன் ஆகிறேனோ அந்த அளவுக்கு தான் அங்கே ஆசீர்வாதம் உண்டாகும். நான் சொல்கிறேன் எத்தனை தெளிவாக புரியுது. சிலருக்கு பொறுப்பை எதுக்கு கொடுக்குறாங்க? இந்த பொறுப்பு உயர், ஏன்னா அவங்க பொறுப்பு உயர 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 அவர்கள் மூலம் பயன்படுகிற பயன்படுகிற எண்ணிக்கை அதிகமாகிறது. புரிகிறவங்க ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ இப்போ சிலருக்கு இந்த இவ்வளோ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவர் அந்த என்ன சொல்ல அந்த மாவட்டத்துக்கு மட்டும் பயன்படுவார். இப்போ முதலமைச்சர் அவர் தமிழ்நாட்டுக்கு முழுவதும் பயனுள்ளவராக பாருங்க. அது பெரியவனாக ஆக பயன்படுவார். இப்போ பிரதமர் அவர் இந்தியாவுக்கே பயனுள்ளவராய் மாறுகிறார். அப்போ பெரியவனாக ஆக அவர்கள் மூலம் பயன்படுகிற எண்ணிக்கை அதிகமாகிறது. கர்த்தர் உங்களை பெரியவர்களாய் மாற்றுகிறாரு. கர்த்தர் உங்களை பெரியவர்களாய் மாற்றுகிறாரு. நல்லா கையை தட்டி, நல்லா கையை தட்டி அப்படியே கண்களை மூடி இதை பார்க்கிற தேவ பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் நான் கட்டளையிடுகிறேன், கர்த்தர் உங்களை பெரியவர்களாய் மாற்றுகிறார். உங்கள் மூலம் பயன்படுகிற எண்ணிக்கை அதிகமாய் இருக்க போகிறது.